Hi friends, உங்களுக்கு யூஎஸ் Mturk Account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோட ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே 3 சென்டில் இருக்குது. 3 சென்ட்டுக்கு ரொம்ப பில்டப் பண்ணாதான்னு சொல்லாதீங்க. ஸோ எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு ரிவார்டு தான். இது வந்து செய்கிறது மூலிமா நமக்கு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 சென்ட் கிடைக்கிது. ப்ளஸ் வந்து ஹிட்டு நமக்கு வந்து ஒரு ஹிட்டு கூட பண்ணலை அப்படிங்கிற குறை இருக்காது. அதனால் இதையும் வந்து நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு வந்து 2 நிமிஷம் தான் டைம் எடுத்துக்கணும்னு போட்டிருக்கு. நம்ம சர்வே லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லிங்க் டேரெக்டாக போயிடுவோம். Deal breakers for you romantic partner. Romantic partner அப்படிங்கிறதுக்காக பற்றி வந்து ஒரு கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து கூகுள் Account இருந்துச்சு அப்படின்னா சேவ் அந்த லாகின் பண்ணி யூஸ் பண்ணும்போது நம்ம பண்ணுற இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் வந்து சேவ் ஆகும். இல்லை தேவையில்லை அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். நம்ம அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ இங்கே வந்து which of the following, இது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா டேட்டிங் டீல் பிரேக்கர்ஸ் அப்படிங்கிற ஒரு டைட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து which of the following would be deal breaker for you in romantic partner, having most past relationship, living with having a past relationship. So இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஆன்சர் கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. Are you currently in a committed relationship? Yes கொடுத்துருங்க. இங்கே வந்து நம்ம மேலாக ஃபீமேலான்னு கேட்குறாங்க. அப்புறம் வந்து ஹெட்ரோசெக்ஷுவல் கொடுத்துருங்க. ஏஜ் என்ன ஏஜ் ரேஞ்ச் இருக்குது அதை கொடுத்துருங்க. ஒர்க் ஐடி வந்து இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ வந்து நான் ஒர்க் ஐடி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ண போகிறேன். இதுதான் வந்து கோடு. இந்த கோடை வந்து அப்படியே Mturk பேஜில் போயிட்டு சப்மிட் பண்ண வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.